ராஜாத்தி, நீ ஏமா அந்த வீட்டு வேலை சமையல்லாம் செய்யணும்?
ம், அதான் மாமா ஒரு பொண்ணுக்கு அழகு.
ஒரு சாதாரண குடும்பத்துல வாழ்க்கப்படுற பொண்ணுக்கு நீ சொல்றது அழகா இருக்கலாம். ஆனா நீ யாரு தெரியுமா?
யாரு?
ஒரு கோடீஸ்வரனுக்கு பொண்டாட்டி, ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியருக்கு பொண்டாட்டி, ஒரு விளையாட்டு வீரனுக்கு பொண்டாட்டி, சுருக்கமா சொல்ல போனா ஒரு சகலகலா வல்லவனுக்கு பொண்டாட்டி. ஏய், ஏண்டி அழுவுற?
என்ன மாமா நீங்க? நான் உங்க ஒருத்தருக்கு தானே பொண்டாட்டி, நீங்க என்ன அஞ்சாறு பேருக்கு பொண்டாட்டிங்கிறீங்களே, ஒரு புருஷன் பேசுற பேச்சா இது? C C C C.
அட புரியாதவள, அந்த அஞ்சாறு பேரு நாண்டி, நான் அந்த அஞ்சாறு பேருக்கு சமம்னு சொல்ல வரேன்.
ஏதோ குண்டா இருக்கீங்க, ஒரு ரெண்டு பேருக்கு சமம்னு சொன்னா ஒத்துக்கலாம். அஞ்சாறு பேருக்கு நீங்க எப்படி மாமா சமமாக முடியும்?
ரொம்ப சிரமம். உங்ககிட்ட எதை சொல்லி உன்னை எப்படி திருத்துறதுனே தெரியல.
என்ன எதுக்கு திருத்தணும்? நான் என்ன தப்பு பண்ண?
நீ எந்த தப்பும் பண்ணல, உன்னை வளர்த்தவங்க அப்படி வளர்த்திருக்காங்க. ஆமா, நேத்து உன்னை தொடக்கூடாதுன்னு சொன்னியே, உங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்படி நான் எதுவும் சொல்லலன்னு சொல்றாரு.
நீங்க எந்த அப்பா கிட்ட கேட்டீங்க?
எந்த அப்பாவா? எல்லாருக்கும் ஒரு அப்பா தாண்டி இருக்க முடியும்.
எனக்கு மட்டும் ரெண்டு அப்பா இருக்காங்களே. ஒன்பது வயசு வரைக்கும் என்ன பெத்து வளர்த்தவர் ஒருத்தர். அப்புறம் நான் திருச்செந்தூர் கோயில காண போனேன்னா அங்க என்ன எடுத்து வளர்த்தவர் ஒருத்தர். எடுத்து வளர்த்தவர் தான் எனக்கு புத்திமதி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஐயோ ரொம்ப புத்திசாலி.
புருஷன் பொண்டாட்டி மேல கைய போடக்கூடாதுன்னு சொல்றவன் புத்திசாலியா? அந்த மண்ணாங்கட்டி மரமண்டை மாங்காய் தலை எனக்கு என்னடி தெரியும்? நான் படிச்சவன், நான் சொல்றேன் கேளு. தாலி கட்டின புருஷன் பொண்டாட்டி மேல கைய போடலாம், சந்தோஷமா இருக்கலாம், தப்பே இல்ல.
இந்த கிஜு கிஜு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. முதல்ல கைய போடுவீங்க, அப்புறம் கட்டு பிடிப்பீங்க, அப்புறம் இந்த சேலை எதுக்கும்பீங்க, அப்புறம் கன்னத்தோட கன்னத்தெல்லாம் வச்சு முத்தெல்லாம் குடுப்பீங்க, அப்புறம் பல்லானது உங்களுக்கு என்ன, நான் எல்லாம் கெட்டு போயிடுவேன்.
ஏடி உனக்குதான் எல்லாம் தெரிஞ்சிருக்க, அப்புறம் ஏண்டி என்ன நெருங்க விட மாட்டேங்கிற? ஆமா, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
வாங்க.